மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காவல் நிலையத்தில் சென்று புகார் அளிப்பது எப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் இன்றைக்கி ஒரு புகார் அளிக்கிறதுக்கு காவல் நிலையத்துக்கு போகணும் அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயமா செய்கிறாங்க. அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சாதாரண மக்கள் எழுத படிக்க தெரிஞ்ச யாராக இருந்தாலும் ஒரு புகார் மனுவை தெளிவாக எழுதி கொடுக்கலாம். அது ஒரு எந்த ஒரு அச்ச உணர்வும் தேவையில்லாதது. அது எப்படி எழுதுன்றதை இப்போ சொல்கிறேன். ஒரு A4 சீட்டில் அனுப்புனர் எழுதிக்கங்க. அனுப்புனர் எழுதுகிற இடத்துல உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி தெளிவான பிழை இல்லாமல் எழுதிக்கங்க. உங்களுடைய தொலைபேசி கைபேசி எண் இருந்தால் அதில் குறிப்பிட்டுக்கோங்க. பெறுநன்ற இடத்துல காவல் ஆய்வாளர் அவர்கள் போட்டு எந்த காவல் நிலையமோ அந்த காவல் நிலையத்தை போட்டு ஊரை போட்டுக்கோங்க. அதற்கு அடுத்து ஏதேனும் குற்றம் இருந்ததுக்குள்ள அந்த குற்றத்தை பற்றியான முழு விவரம் தெளிவாக எழுதப்பட வேண்டும். அதாவது ஒரு அடித்தடி பிரச்சனையாக இருந்திருக்கலாம், வேறு ஏதாவது பிரச்சனையாக இருந்திருக்கலாம். இதுவும் உரிய பிரச்சனையை எந்த இடத்துல நடந்துச்சு, யார் அதை நடத்தினார்கள், யார் பாதிக்கப்பட்டார்கள், எப்போது நடந்தது, தேதி, நேரம் எல்லாத்தையும் குறிப்பிட்டு தெளிவாக அந்த குற்றத்தை பற்றி உங்களுக்கு என்ன விவரம் தெரியுமோ அதை முழுமையாக எழுத்துப்பூர்வமாக உண்மையானதை மட்டும்தான், பொய் எதுவும் எழுதக்கூடாது, உண்மையான மட்டும் எழுதி அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் யாரும் உங்களுக்கு விவரம் தெரிகிற பட்சத்தில் அவரோட விவரம் தெளிவாக எழுதப்பட வேண்டும். கையெழுத்தை போட்டு நாள் போட்டு பிடிச்சி அங்கே விசாரணை அதிகாரி யாரோ அந்த காவல் நிலையத்தில் அவர்கிட்ட கொடுக்கலாம். அதுதான். அதுக்கு நீங்கள் எந்த செக்ஷன் போடணுமோ இல்லை வேறு எதுவுமே தேவையில்லை. ஒருவேளை தெரிகின்ற பட்சத்தில் ஒரு காவல் நிலையத்தில் புகார் அளிப்பதற்கான பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஆர்பிசி செக்ஷன் 154, அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 154 கீழே தான் ஒரு புகார் கொடுக்கணும். இந்த புகார் மனுவில் எழுதிய உண்மை மட்டும்தான் எழுதப்பட வேண்டும். உண்மைக்கு மாறாகவோ இல்லை பொய்யாகவோ யாரையும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் எதையும் குறிப்பிடக்கூடாது. ஒருவர் ஒரு புகார் மனுவை கொடுக்கப்படும் போது யார் மீது நீங்கள் கொடுக்கிறீர்களோ அவருக்கு நடந்த சம்பவமாக இருக்கும், அந்த பாதிக்கப்பட்ட நபர் அது என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நீங்கள் தெளிவாக கொடுக்கணும். அந்த புகாரை கொடுப்பவர் வந்து அந்த புகாரில் எழுதப்பட்டிருக்கவரை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு தான் இருக்குது. அதை பற்றி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் சாட்சிய சட்டத்தில் பிரிவு 101 மற்றும் 105 சொல்லப்பட்டிருக்கு. அந்த புகாரை கொடுக்க வேண்டிய கொடுத்த நபர் வந்து அந்த கொடுத்த விவரத்தை நிரூபிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதை வாங்கி வச்சுட்டு காவல் நிலையத்தில் விசாரணை அதிகாரி வாங்கி அந்த புகாரை ஏற்பதற்கான ஒரு ரசீதை உங்களுக்கு கொடுப்பார், சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. அதை கொடுத்துட்டு ரிட்டன் அந்த புகார் மனு மீது விசாரணையை தொடங்குவார். தேவைப்படுகின்ற பட்சத்தில் முதல் தகவல் அறிக்கையை தாக்கல் செய்வார், பதிவு செய்வார். இதுதான் ஒரு காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும். ஒருவேளை சிஎஸ்ஆர் கொடுக்கலை, இல்லை புகாரை ஏற்க மறுக்கிறார்கள் என்ற ஒரு நிலை வந்தால் அதற்கு என்ன செய்யணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.